அங்க பேசுங்க, அங்க
சவுந்தலா இங்கிட்டு பேசுங்க.
சொல்லுமா, ஏழு மணிங்கிறத நீங்க சொல்லுங்க, அவங்க வாய்ஸே கேட்குது.
இல்லை, இப்போல்லாம் மேக்ஸிமம் நீங்கள் வந்து இப்போ வடக்கிப்பாளையம் போகிறீங்கனாக்கா ஆறு மணி எனக்கு சிரமமாக இருக்குல்ல, அவ்வளோ டிஸ்டன்ஸ் கொடுக்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதா? அதாவது நாங்களாம் அவ்வளோ தூரத்துக்கு போக முடியுதா? முடியல. அப்போ உங்கள் ஏரியாக்குள்ளே வேலை கொடுத்தா நல்லா தானே? அதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எங்க ஏரியாக்குள்ளே வேலை வேணும்.
அவங்க எங்க பண்டு
விவசாயத்துக்கு இந்த வாய்க்காலெல்லாம் வெட்ட சொல்லி நூறு நாள் வேலையெல்லாம் செய்ய சொல்லணும். வாய்க்கால்லாம் வீணா கிடக்குது. தண்ணி வந்தா பாயறதுக்கு வழி இல்ல. ஏதோ ஒரு ஒரு வெள்ளாமை வைக்கிறதுக்கு வழி இல்லாத கிடக்குது.
அமைதியாக இருங்க. ஒருத்தங்க சொல்லும் போது குறுக்க பேசுனீங்கனாக்கா எல்லாத்துக்கும் தெரியாது, அவங்க பேசுறது என்னங்கிறது தெரியாது.
தண்ணி வாட்டணும்.
எல்லாத்துக்குமே சான்ஸ் கொடுக்குற எல்லாருமே பேசலாம். அத்தை நீங்கள் சொல்லுங்க, கன்டினியூ பண்ணத்த.
வாய்க்கா வாய்க்கா வேலை முத கொடுக்கணும் எங்களுக்கு. எங்க கிராமத்துல வாய்க்கால ரொம்ப தூர்வாரி ரொம்ப இதா கிடக்குதுப்பா. தண்ணி வந்தா ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ கொஞ்சம் விவசாயம் பண்ணுவோம். அதனால வந்து வாய்க்கா வேலை எழுதி கொடுக்க சொல்லணுங்க.
வாய்க்கால் வாய்க்கால் பராமரிப்பு
வேணும், வாய்க்கா பராமரிக்கணும்.
இல்லை, இந்த தடவை வாய்க்கால் வெட்டுறதுக்கு வந்து பிடபிள்யூக்கு விட்டுருந்தாங்க. அதை ஒருத்தங்க கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. அவங்க அந்த பைசாவை என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ முதலமைச்சர் முகாம் நடத்தினாங்க பார்த்தீங்களா, அப்போ போய் மனு கொடுக்கிட்டாங்கன்னு கேட்டாங்க எங்கிட்ட. உங்களுக்கு ஆல்ரெடி ஒதுக்கியாச்சு அமௌண்ட்டு, அப்போ வந்து திரும்ப போய் இது கொடுத்துட்டாங்க, சும்மா சும்மா கவர்மெண்ட்டு கொடுத்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டேன். புரியுதுங்களா?
இப்ப நூறு நாள் வேலையில அந்த தலை தாம்பு முளைச்சு கிடக்குது, மேடு ஓடா இருக்குது, புக்லிங் தோணுது சரியில்லை. அதனால எதை எங்களுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட்ல ஒதுக்கி எங்க ஊர் வாய்க்கால தூர்வாரி கொடுங்க.
சரி, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொடுத்தாச்சு. இருபத்தி அஞ்சு ஆறுக்கு தான் நீ அமௌண்ட் ஒதுக்குவாங்க. மானிய கோரிக்கை தான் சொல்கிற மாதிரி வரும்.
வாய்க்காலே தூது போகும். தலை தாம்பு முள்ளா முளைச்சிருச்சு. எதை வருஷம் ஒரு தடவை அந்த வாய்க்கால
எப்படி வந்து வயக்காட்டுல தண்ணி எப்படி பாயு, குழி குழியா இருக்குது, எப்படி தண்ணி பாயு? நாங்க நாங்க செஞ்சோமா நல்லா கிளீனா ஒப்பரவா செஞ்சுட்டு வருவோம் வேலை.
நூறு நாள் வேலை செய்கிறீங்களா?
ஆமா,
ம்.
முன்னெல்லாம் செஞ்சோம்ப்பா, இப்ப இந்த பேர்ல ஒழுங்கா செய்யாத கிடக்குது.
<laughs>
அது புக்குளிங்கிற குண்டும் குழியா கிடக்குது, எடுத்தது நல்லா இல்லை. வாய்க்கால்ல தண்ணி வர இஷ்டம் இல்லாம கிடக்குது.
குழி இருக்கிற பக்கம் தண்ணி
குண்டும் குழியா தண்ணி தேங்கிக்குது, கிடக்குது, தேங்கி கிடக்குது. அதனால அதெல்லாம் புடுங்கி நடுவு பண்ணணும் நூறு நாள் வேலையில. அப்படி சொல்லுங்க. காணி வர வச்சிருக்கிறவங்க.
சரி, வேற
காணின்னு இல்ல,
நம்ம அது
சரி, வேலை செய்யறதுல என்ன கஷ்டங்கள் இருக்கு அதை சொல்லுங்க.
எட்டு மணிக்கு எங்களுக்கு போக சொன்னா பரவாயில்ல, போயிட்டு எப்பவும் போல மூன்றரைக்கு விடுறத விடலாம். ஏழு மணிக்கெல்லாம் போக முடியலப்பா.
எட்டு மணிக்கு போய்
எட்டு மணிக்கு போய் இந்த டைமுக்கு
எங்க ஊர் கிராமத்திலேயே வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
சொல்லுக்கா.
எங்கள் ஊர் கிராமத்திலே வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். வயசானவங்களெல்லாம் அவ்வளோ தூரம் நடக்க முடியல. ரயில்வே ட்ராக்கை தாண்டணும், மெயின் ரோட்டை தாண்டி போகணும்.
இல்லை, வயசானவங்கன்னு சொல்கிறீங்களா? எந்த ஏஜை சொல் எந்த வயசு சொல்கிறீங்க?
ஒரு எயிட்டி ஃபோருக்கு மேலே, எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எல்லாம் செய்யக்கூடாது. எயிட்டியே செய்யக்கூடாதுப்பா.
அப்போ அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க வேணாமா?
கொடுக்கணும். அதை நம்பி தான் அவங்களும் இருக்கிறாங்க.
இல்லை, அவங்களாம் ஆயிரம் ரூபா பணம் வாங்குறாங்களா?
சம்பளத்தை எடுத்து அவங்களுக்கு போட்டு தராங்க. செய்யாம
வாங்குறாங்கப்பா, எல்லாத்துக்குமே பணம் வருது.
ஆயிரம் ரூபா பணம் அவங்க வாங்குறாங்கல்ல? எண்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம், வாங்குறாங்கப்பா. இருந்தாலும் அவங்க வந்து
அக்கா, இது நம்ம பார்த்து முடிவு பண்ணல, கவர்மெண்ட் பார்த்து முடிவு பண்ணுறது. நம்ம இதை இப்போ நீங்கள் சொல்கிறது பூரா அங்கே பார்ப்பாங்க, அவங்க பார்த்து அவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க. எண்பது வயசுக்காரங்கெல்லாம் உண்மையாக அவங்க வந்து செய்ய முடியுமா, அப்போ அவங்கள வச்சுக்கலாமான்னு அவங்க டிசைட் பண்ணிக்குவாங்க.
டைம் வேற வந்து ஒரு மணி வரையும் செய்யும், ரெண்டு மணி வரையும் செய்யும்.
ஆ, அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவங்கள நாமளே வந்து கொல்ற மாதிரி ஆயிடுது.
ரொம்ப வார
சரி, வேறு வேறு குறைகள் என்ன?
ஓட்ட போட்டு சொல்லுமா.
ஓட்டா சின்ன.